கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை இன்றைய தலைமுறை இளைஞர்களும் அறிந்து கொள்ளும் வகையில் நாடறிந்த மருத்துவர் JS Rajkumar அவர்கள் VOC Patriot Polymath an Emotional Biography என்ற தலைப்பில் புத்தகமாக எழுதியுள்ளார். வ.உ.சியின் தியாகத்தையும் தீரத்தையும் பறைசாற்றும் இந்த புத்தகத்தை மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டார்.
நாட்டுக்கு நல்லது பண்ணுங்கிற பொறி, அந்த பொறி நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள இன்னைக்கு கூட மிளிருது என்றால், இன்னைக்கு கூட தூங்குவது என்றால் அது ஒரே ஒரு காரணம், நமது சுதந்திர போராளிகள். அப்பேற்பட்ட போராளிகள்ல தமிழ்நாட்டு போராளிகள் தலையாய இடத்தில் இருப்பவர், என்றும் மறையாதவர் நமது வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்று.
இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக சார்லஸ் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் திரு Jose Charles Martin, செங்கோல் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்யஞான பரமாச்சாரிய சுவாமிகள், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam, மேனாள் ஆளுநர் தமிழிசை சௌந்தரராஜன் மற்றும் வ.உ.சி அவர்களின் குடும்ப வாரிசு சுப்பிரமணியம் சிதம்பரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். வ.உ.சி மறைந்து 90 ஆண்டுகள் கடந்த பின்னரும் கூட அவரது வாழ்க்கை இளம் தலைமுறைக்கு ஒரு பாடம், இளம் அரசியல் தலைவர்களுக்கு ஒரு வழிகாட்டி என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் இந்த புத்தக வெளியீட்டு விழா அமைந்தது. சமூகமோ தனிமனித வாழ்க்கையோ எப்போதெல்லாம் சோர்வுறுகிறதோ அப்போதெல்லாம் இத்தகைய மாமனிதர்களின் வாழ்க்கை நமக்கு நல்லாசிரியனாக இருந்து வழிகாட்டும் என்றால் அது மிகையாகாது. சமூக மேம்பாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டுள்ள சார்லஸ் குழுமம் இன்னும் நம்மை ஊக்கப்படுத்திக் கொண்டு கூடுதல் பணிகளை மேற்கொள்ள வ.உ.சியின் வாழ்க்கை ஒரு தன்னம்பிக்கையை தந்துள்ளது என்றால் அது மிகையல்ல. நம் வாழ்க்கை கப்பலையோட்ட கப்பலோட்டிய தமிழனின் வாழ்க்கையை படிப்போம்.